திருவள்ளூர் அருகே நடைபெற்ற அரசு பள்ளியின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட புல்லரம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவானது பொறுப்பு தலைமை ஆசிரியர் சாத்ராக் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார கல்வி அலுவலர்கள் வீரராகவன், மல்லிகா மற்றும் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் மீகாவேல், புல்லரம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் ஆசிரியர் பயிற்றுனர் தமிழரசி, பூத்தூர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மழலையர் மற்றும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி, நாடகம், சொற்பொழிவு உள்ளிட்ட மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் பல்வேறு நிகழ்ச்சியினை மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய வட்டார வலைமைய மேற்பார்வையாளர் மீகாவேல் கூறுகையில், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இருபது சதவிகிதம் தமிழக அரசு வேலைவாய்ப்புகளை வழங்கி வருவதாகவும், அதை தவிர்த்து பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், அதனால் ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்டிப்பாக தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார்.
சரி, அதே மாதிரி வேலை வாய்ப்பிலையும் வந்து இருபது சதம் இடஒதுக்கீடு இருக்கு. தமிழ் மீடியம் படிச்ச அரசு பள்ளி படிச்ச மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புல எல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்முடைய குழந்தைகள் எல்லாமே வந்து அரசு பள்ளியில் சேருங்க. நல்ல தரமான ஆசிரியர் இருக்காங்க. யாருமே வந்து சும்மா படிக்காமலாம் வந்து இல்லை, எல்லாமே நல்லா well qualified teachers, M S C M Com முடிச்சிருக்காங்க, எம்பிஏ எம்ஏ முடிச்சிருக்காங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு நல்லா அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள்.
தெரியுங்கள். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்களுக்கு நன்றி.